வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வாரத்தோட தொடக்கத்தில் சரிவில் காணப்பட்டாலும் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தோட முடிவில் பயங்கரமான அதிரடி ஏற்றத்தோட முடிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கா? இப்போ வந்து கடைசி இந்த வாரத்தோட முடிவில் எப்படி தான் இருக்குங்கிறத பற்றினா தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 183 ரூபா காணப்பட்டது. 9 ரூபாய் விலையேற்றத்தோடு 192ஆம். சவரன் 1464 காணப்பட்டது. நம்மளுக்கு 56 ரூபாய், அதாவது 8 கிராம் 56 ரூபாய் விலை உயர்ந்து 1536 ரூபாவாக இருக்குது. ஒரே நாளில் வெள்ளியோட விலையானது பயங்கர அதிரடியாக 9000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை நம்ம அடுத்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 12,916 காணப்பட்டது. 153 ரூபாய் கடைசியாக ஏற்றத்தோட 13,069 அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடி ஏற்றத்திலிருந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு சரியான ஆசைப்பட்டு வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் 1,03,328 காணப்பட்டது. 1224 ரூபாய் விலையேற்றத்தோட 1,04,552 ரூபாவாக இருக்கு. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 1,06,000 7,000லேருந்து 1,00,000 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் 22 தங்கம் ஒரு கிராம் 11,840 காணப்பட்டது. 140 ரூபாய் விலையேற்றத்தோட 11,980, ஆல்மோஸ்ட் 12,000 தொற்றுச்சுன்னு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த அதிரடி ஏற்றத்திலிருந்து சரிவா மாறின ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் 94,720 காணப்பட்டது. ஒரே நாளில் 1120 ரூபாய் விலையேற்றத்தோட 95,840 அப்படிங்கிற அதிரடியான உச்சபட்ச விலையில காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சவரன் விலையானது 97,000 98,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 89,000 இல்லை 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட கடைசி பகுதியில் உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது திடீர்னு தாறுமாறான ஏற்றது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2-3 நாட்கள்லேயே வந்து ஒரு அவுன்ஸுக்கு $250 மேலே உயர்ந்து காணப்பட்டது. இந்த உயர்வு தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் அதிரடியான ஏற்றத்தில் இருக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. இதற்கு முன்னாடி கடந்த 4 வாரங்களாக வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில ஏற்றத்தின் வேகமும் தாக்கத்தோட சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருந்த வரல இந்த வாரத்தில் அப்படியே மாறிடுச்சு. ஏற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சரிவோட அதிகமாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய பங்குச்சந்தையோட சரிவு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஏற்றத்திற்கு ஒரு காரணமாக காணப்பட்டாலும் மீண்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தங்கத்தோட விலை சரியறதுக்கு ஒரு முக்கிய வாய்ப்பை நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தையானது வரவிருக்கும் வாரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் போது அது ஆல்மோஸ்ட் வந்து 48,000 புள்ளிகளை தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்க. அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்து அமெரிக்க பங்குச்சந்தையிலும் சரி அமெரிக்க டாலர் மதிப்பும் உயர்ற வேலையில் இந்த ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்கு.
இப்படி முதலீடுகள் அங்கே போகிறப்ப என்ன ஆகுன்னா, தங்கத்தில் இருந்த முதலீடுகள் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா பங்குச்சந்தையில் குறுகிய காலத்தில் அதிகமான லாபங்களை நிலையாக பெற முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம்.